கேட்ட திட்டங்களையும் கேட்காத திட்டங்களையும் இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதே போல கிராமப்புற பூசாரிகளுடைய கோரிக்கையும் இந்த அரசு உடனடியாக ஏற்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாகும்.
tamilnadu கோவில் பூசாரிகள் நலச்சங்க ராமநாதபுரம் மாவட்ட பூசாரிகள் ஆலோசனை கூட்டம் தென்மண்டல தலைவர் சண்முகசுந்தரம் பூசாரி தலைமையில் தனியார் மஹாலில் நடைபெற்றது. ஒன்றிய துணைச் செயலாளர் தேவராஜன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாநில தலைவர் வாசு பூசாரி சிறப்புரையாற்றி பேசியபோது, துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அவர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்றும், நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசிடம் வலியுறுத்தி பேசினார். இதில் நிர்வாகிகள் கஜேந்திரன் சித்தர், சுந்தரம் பூசாரி, சங்கர் பூசாரி, முருகேசன் பூசாரி, ராமமூர்த்தி உட்பட ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய நீண்டகால கோரிக்கையான கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை பணி பதிமூன்று ஆண்டுகளாகியும் இதுவரை செயல்படுத்தவில்லை. திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த நலவாரியம் திரும்ப திமுக ஆட்சி வந்த பிறகும் அந்த நலவாரியத்தை செயல்படுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து தர வேண்டும். அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் நலவாரியத்திலே உறுப்பினராக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சேர்க்கப்பட்டவர்களுடைய அடையாள அட்டையை இதுவரை இந்து சமய அறநிலையத்துறை புதுப்பிக்கப்படவில்லை. கிராமப்புற பூசாரி நலவாரியத்துக்கான ஏற்பாடுகளை உடனடியாக அலுவல் சாரா உறுப்பினர்களை தமிழக அரசு நியமிக்க வேண்டும். அதோடு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் இருந்தாலும் அதிலே பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் அர்ச்சகர் இறந்து போயிட்டா அவர்களுக்கு குடும்ப நலநிதி மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஆனால் இந்த சிறிய திருக்கோயிலே அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய இந்த திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகள் இறந்து விட்டால் எந்த தொகையும் வழங்குவதில்லை. கேட்டால் எஸ்ஆர் இல்லை, சம்பளப்பட்டியல் அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. அதையெல்லாம் சீர்படுத்த வேண்டும். பதினேழாயிரம் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு குடும்ப நல நிதி திட்டத்தை பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு கால பூஜை திட்டத்தின் மூலமாக தற்பொழுது ஊக்கத்தொகையாக ரூ ஆயிரம் மாதம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆயிரம் வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபா வருது. ஒரு சாதாரணமான குடும்பத்தை அவங்க நடத்த முடியாது. அதனால இந்த ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகின்ற தொகையை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும். இந்த கிராமப்புற பூசாரிகள் ஓய்வூதியம் பெற்று வரும் பூசாரிகள் தற்பொழுது நாலாயிரம் வழங்கப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு ஐயாயிரமாக வழங்க வேண்டும். அவர் அது வழங்குவதோடு பூசாரி மறைவுக்கு பின்பு இந்த ஓய்வூதியத்தை அவருக்கு அவருடைய மனைவிக்கு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீண்ட காலமாக எங்களுடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். கேட்ட திட்டங்களையும் கேட்காத திட்டங்களையும் இந்த அரசு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போல கிராமப்புற பூசாரிகளுடைய கோரிக்கையும் இந்த அரசு உடனடியாக ஏற்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாகும். தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக ஏற்கும் என்ற நம்பிக்கையோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆறு லட்சம் பூசாரிகளும் இருக்கின்றோம்.